ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் இவ்வுலகில் பெரியதிலும் பெரிய மனிதர்களாவோம். சிருஷ்டியின் ஆதி மனிதர்கள், பூர்வீகமான மனித ஆத்மாக்களாவோம். எனவே நாம் மிகவும் குறைவாகவே பேச வேண்டும். யார் மிகுந்த ராயலான மனிதர்களோ அவர்கள் அதிகமாக பேசுவதில்லை. நாமும் மிகுந்த ராயலானவர்களாவோம். இவ்வுலகில் வார்த்தைகள் என்பவை மிகுந்த மதிப்பு வாய்ந்தவையாகும். சிலரது வார்த்தைகள் மகா வாக்கியங்களாகி விடுகின்றன. சிலரது வார்த்தைகள் மிக உயர்ந்தவையாக கருதப்படுகின்றன. சிலரது வார்த்தைகள் பிறருக்கு மிகுந்த சுகமளிக்கின்றன. சிலரது வார்த்தைகளோ மயக்கமடைந்தவர்களை விழிப்படையச் செய்பவையாக இருக்கின்றன. நமது வார்த்தைகள் எவ்வாறு இருக்கின்றன என்று பார்ப்போம். பிறருடைய வாழ்க்கையில் நிராசையை ஏற்படுத்தும் வார்த்தைகளை நாம் பேசுவதில்லை தானே? பிறரது மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை நாம் பேசுவதில்லை தானே? இவ்வுலகில் சிலரது வார்த்தைகள் அப்படித்தான் இருக்கின்றன. பிறரை நிந்தனை செய்வதே அவர்களுக்கு வேலை. தன் மனைவி என்று கூட பார்க்க மாட்டார்கள். அவரது குடும்பத்தினரை பற்றி கீழாக பேசுவார்கள். உனது தந்தை இவ்வாறு இருக்கிறார், உனது சகோதரன் இவ்வாறு இருக்கிறார் என்றெல்லாம் நிந்திப்பார்கள். கடுமையான வார்த்தைகளை பேசி சூழலில் கடுமைத்தன்மையை நிறைத்து கொண்டே இருப்பார்கள். நாம் ஒரு விஷயத்தை நினைவில் வைக்க வேண்டும். எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் இப்போது பிறரிடம் பேசுகிறோமோ அந்த வார்த்தைகளை ஒரு நாள் நாமே கேட்க வேண்டியதாக இருக்கும். இப்போது நாம் பகவானுடைய குழந்தைகளாவோம். அவரது ஞானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வாயினால் இறை செய்தியை பிறருக்கு கூறுகிறோம். எனவே எந்த வாயினால் பகவானுடைய செய்தியை நாம் பிறருக்கு கூறுகிறோமோ அந்த வாயினால் நாம் யாரையும் நிந்திக்க கூடாது. இந்த அழகான தாரணையை நாம் பின்பற்ற வேண்டும். நமது வார்த்தைகள் பிறருக்கு சுகமளிப்பவையாக, பிறரை முன்னேற்றுபவையாக இருக்க வேண்டும். அவரது வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டுவதாக இருக்க வேண்டும். நமது வார்த்தைகள் அனைவரையும் லேசாக்கிவிட வேண்டும். ஆத்மாக்கள் சுமையோடு நம்மிடம் வந்தாலும் லேசாகி செல்ல வேண்டும். எனவே வார்த்தைகள் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இன்றிலிருந்து நான் நல்ல வார்த்தைகளையே பேசுவேன் என்று திடமான உறுதிமொழி எடுப்போம். நமது வார்த்தைகளை கேட்பதற்காக மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டும். நமது வார்த்தைகள் பிறருக்கு மகா வாக்கியமாக ஆகிவிட வேண்டும். நமது வார்த்தைகள் டேப் ரெக்கார்டரில் பதிவு செய்யுமாறு தரமானவையாக இருக்க வேண்டும். நமது வார்த்தைகள் பிறருக்கு புதிய வாழ்க்கையை வழங்குவதாக இருக்க வேண்டும். ஒருவர் வாழ்க்கையை வெறுத்து இறப்பதற்காக யோசித்தாலும் நமது வார்த்தைகளை கேட்டு வாழ்வதற்கான புதிய உற்சாகம் அவருக்கு வந்துவிட வேண்டும். நமது வார்த்தைகள் அவ்வாறு இருக்க வேண்டும். இதன் மூலம் அனைவரும் நமக்கு அருகாமையில் வந்து விடுவார்கள். நமக்கு அருகாமையில் வந்து விடுவார்கள் என்றால் பின்னர் பாபாவுக்கும் அருகாமையில் வந்து விடுவார்கள். பாபாவுக்காக அவர்களது மனதில் அன்பு அதிகரிக்கும். பாபா வார்த்தைகளை பற்றி மிக அழகாக கூறியிருக்கிறார். எங்கே ஐம்பது வார்த்தைகளை பேசி காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களோ அங்கு ஐந்து வார்த்தைகளாலேயே செய்து முடித்துவிட வேண்டும். யார் நீண்ட காலம் உள்நோக்குத்தன்மையின் பயிற்சி செய்திருப்பார்களோ அவர்களுக்கு வாக்கு சித்தி கிடைத்து விடுகிறது. இது மிகப்பெரிய விஷயமாகும். நாம் என்ன கூறுகிறோமோ அதுவே சத்தியமாகிவிடும். அதனையே வாக்கு சித்தி என்று கூறப்படுகிறது. அவ்வாறு நாம் பேசுவோமானால் நமது வார்த்தைகளால் பிறருக்கு நன்மை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் நாம் யாருக்கு ஞானத்தை கூறுகிறோமோ அவருக்கு நேரடியான தாக்கம் ஏற்படும். மேலும் அவர் பாபாவின் குழந்தையாக மாறிவிடுவார். எனவே சிந்தித்துக் கொள்வோம், எனது வார்த்தைகள் எவ்வாறு இருக்க வேண்டும். இன்று முழு நாளும் நன்றாக பயிற்சி செய்வோம். காலையிலும் மாலையிலும் அமர்ந்து இந்த பயிற்சியினை நன்றாக மேற்கொள்வோம். நான் சூக்ஷ்ம உலகில் இருக்கிறேன். முன்னிலையில் சம்பூரண பிரம்மா பாபா இருக்கிறார். அவரது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் கிரணங்கள் வெளிப்படுகின்றன. அவரது தலையைச் சுற்றி மிக அழகான தங்கமயமான ஒளி கிரீடம் இருக்கிறது. உதடுகளில் அழகான புன்சிரிப்பு. அவ்வாறு பாபா நின்று கொண்டிருக்கிறார். முன்னிலையில் நான் நிற்கிறேன். எனது ஜொலிப்பு பாபாவின் ஜொலிப்பை விட மிக குறைவாக இருக்கிறது. இருவரது ஜொலிப்பையும் ஒப்பிட்டு பார்ப்போம். அவ்வப்போது பாபாவை பார்ப்போம், அவ்வப்போது சுயத்தையும் பார்ப்போம். பின்னர் நினைவு செய்வோம், பரந்தாமத்திலிருந்து சிவ தந்தையின் கிரணங்கள் என் மீது பொழியத் தொடங்கின. மேலும் என் ஜொலிப்பு அதிகரிக்கிறது. தொடர்ந்து கிரணங்கள் பொழிகின்றன. எனது ஜொலிப்பு பாபாவை போன்று ஆகிவிட்டது. நான் பாபாவுக்கு சமமான ஃபரிஷ்தா ஆகிவிட்டேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.